E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் கணேசன் திரு, உங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட். ஒரு வேக்சின்னால ஒரு கம்பெனியோட ரெவென்யூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்? இந்த ஒரு வேக்சின் தான் வந்து உலகத்தையே காப்பாற்ற போகுது அப்படின்னும் போது அந்த கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோ டைரெக்டாக அஃபெக்ட் ஆகும்? நான் சொல்றது கோவிட் வேக்சின், இது ஃபைசர்ன்ற கம்பெனியை பற்றி. So twenty nineteen twenty twenty அந்த டைம்லைன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குயிக்காக வேக்சின் கண்டுபிடிக்க போகிறாங்க, எந்த கம்பெனி கண்டுபிடிக்க போகிறாங்க, எவ்வளோ சக்ஸஸ் ஆக போகுது, அதனால எவ்வளோ மக்கள் காப்பாற்ற போகிறாங்க, இதுதான் ஒரு இதுவாக இருந்தது. பட் போஸ்ட் கோவிட், அந்த கோவிட்லேருந்து ஓரளவுக்கு ரிலீஃப் வந்துருச்சு, வேக்சின் போட்டால் எல்லாருமே சேஃப் அப்படின்ற பாயிண்ட் வந்தோடனே இந்த கம்பெனி எவ்வளோ ரெவென்யூ பண்ணுச்சு, யாரெல்லாம் இன்வெஸ்டர்ஸாக இருந்தாங்க, எந்த யாரெல்லாம் எவ்வளோ பணம் வச்சு எவ்வளோ ஸ்டாக்ஸ் பை பண்ணியிருந்தாங்கன்ற பாயிண்ட் வந்து அதிகமாச்சு. ஸோ ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பீரியட் எவ்வளோ பீரியட் ஹோல்ட் பண்ணுறீங்க, எந்த டைம் லைன் ஹோல்ட் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் ரிஸ்க்கும் கூட. ஸோ ஃபைசருக்கு வந்து ஃபைசர் வந்து இந்த வேக்சின் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம். அந்த டைம் லைனில் வந்து ரிசர்ச்க்கு கண்ணை மூடிட்டு பிளைண்டாக பணத்தை போடுற மாதிரி ஒரு புதக்குழிக்குள்ள. பட் ஆனால் அது வந்து மறுபடியும் பணத்தை தருமான்றது அந்த வேக்சின் சக்ஸஸை பொறுத்து மட்டும்தான். இதுதான் வந்து ஃபார்மா கம்பெனி ஃபார்மா ஸ்டாக்ஸில் இருக்க மிகப்பெரிய ரிஸ்க். நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக் அதுவும் இந்தியன் மேனுஃபேக்சரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரிக் மேனுஃபேக்சரர்ஸ் தான். அதாவது ஒரு பேட்டன்ட், ஃபைசர்ன்றது ஒரு பேட்டன்ட் கண்டுபிடிச்சி கோவிட் வேக்சின் கண்டுபிடிச்ச பேட்டன்ட் கம்பெனி. அவங்க வந்து அடுத்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து அந்த பேட்டன்ட் ரைட்ஸ் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வேக்சினோட மாலிகூல்ஸ் என்ன, அது என்ன மூலப்பொருள், இதெல்லாம் சொல்லி ஜென்ரிக்கா யார் வேணா, இது நூறுரூபா இருக்குன்னா அது வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஒன் டென்த் இல்லை இன்னும் இன்னும் கம்மியாகவே கிடைக்கும். இதுதான் ஜென்ரிக் ட்ரக் மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க. டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த எப்போ வந்து டயபெட்டிக் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ யாரெல்லாம் டயபெட்டிக் மெடிசன்ஸ் கண்டுபிடிச்சாங்களோ அந்த கம்பெனிஸோட சேல்ஸ் நல்ல ரெவென்யூ அதிகமாச்சு, சேல்ஸ் சேல்ஸ் ரெவென்யூ அதிகமாகும் போது ப்ராஃபிட் அதிகமாச்சு, அந்த ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இந்தியன் மேனுஃபேக்சர்ஸ் வந்து ஜென்ரிக் மேனுஃபேக்சர்ஸ்ன்றதுனால மேஜராக யூஎஸ் தான். ஏன்னா அங்கே தான் வந்து ப்ரிஸ்கிரைப் மெடிசன் மட்டும்தான் கிடைக்கும். அந்த ப்ரிஸ்கிரைப் மெடிசனும் வந்து கடையில் போய் வாங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சேல்ஸ் பிக்கப் ஆகும். ஸோ இங்கே ஸோ இங்கே மேஜர் மேனுஃபேக்சர்ஸ் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் டாக்டர் ரெட்டிஸ்லேருந்து சிப்லா இவங்க எல்லாமே வந்து ஒன்று அந்த மாதிரி யூஎஸ் கம்பெனிஸோ இல்லை யூரோப்பியன் கம்பெனிஸோட பார்ட்னர்ஷிப்பில் ஜென்ரிக் மே மெடிசன் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இல்லை அந்த பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆனோன்னு இவங்க ரெடியாக அந்த மேனுஃபேக்சர் ரெடி பண்ணி யூஎஸ்க்கு மற்ற நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்தியா வந்து one of the largest generic medicine manufacturers. So நீங்கள் ஃபார்மான் மட்டும் பார்க்காம ஃபார்மான் ஹெல்த் கேர் இந்தியாவில் பார்த்தோம்னா ஃபார்மாவாவது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கலாம். அதாவது ஒரு கம்பெனி வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா, நான் நம்பி போட்டு மூணு வருஷமா இல்லை நாலு வருஷமா இல்லை அஞ்சாவது வருஷம் சேர்த்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கலாம். நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்ல மாட்டிக்கும். இன்னொரு மேஜர் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் யூஎஸ்க்கு பண்றதுனால U S F D A regulations, drug validations, அந்த கரெக்டாக மேனுஃபேக்சர் பண்றாங்களான்றது இன்ஸ்பெக்ஷன்ஸ் வரும். அந்த யூஎஸ் எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷன் வரும்போது நம்ம மேனுஃபேக்சரிங்ல ஏதாவது குறைபாடு இருக்கு, இல்லை வார்னிங்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அன்னைக்கு அந்த ஸ்டாக் ப்ரைஸ் பயங்கரமா விழும். அதுக்கப்புறமா எப்போ அந்த வார்னிங் எடுக்கிறாங்க, இல்லை அந்த தடை நீங்குது அப்படின்ற நியூஸ் லெட்டர் நெக்ஸ்ட் வருதோ உடனே ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து ரிட்டர்ன்ஸ் மலை மலைன்னு ஏறும். ஸோ இந்த மாதிரி தான் யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸும் வந்து இந்தியன் ஃபார்மா மார்க்கெட்டை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்குது. ஸோ இன்னொன்று நம்ம ஏபிஐ, அதாவது இந்த மெடி மெடிசன் தயாரிக்கணும்னா அந்த ஏபிஐன்ற மூலப்பொருள் ரா மெட்டீரியல் வந்து மேஜராக சைனால தான் இம்போர்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்தியன் மேனுஃபேக்சர்ஸ் வந்து பல வருஷமாக இருக்கிறாங்க. அண்ட் ஆர்என்டின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. பட் ஆனால் இந்த ஜென்ரிக் மெடிசன்ஸை நம்பி தான் இருக்காங்க. அண்ட் இதில் வந்து எது நிறைய போகுது அப்படின்னா இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸ்க்கு இந்த யூஎஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கிறதுனால இப்போ எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் வரும்போது எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் விலக்கு கொடுத்தார், இது இது இப்போதைக்கே கிடையாது அப்படின்ற மாதிரி. Apple and electronic allied electronic products. அதுக்கு அடுத்து அவர் கொடுத்தது வந்து ஜென்ரிக் மெடிசன். ஏன்னா மக்கள் மக்கள் கிட்ட தான் போய் பிரச்சனை விலை ஏறப்போகுது. இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டாரிஃப் போடுறாங்கன்னா அந்த மெடிசன் மேலே எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரும்போது அது இண்டிவிஜுவல் மக்கள் தான் பாதிக்க போறாங்க அப்படின்னும் போது மெடிசன்ஸையும் அவர் விலக்கி வச்சிருக்காரு. ஸோ இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. அது வந்தால் மார்ஜின் அடி வாங்கலாம். ஏன்னா இப்போ லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸோட யூஎஸ்லேயோ இல்லை இன் அண்ட் அரவுண்ட் இருக்கும்போது அவங்களோட காஸ்ட்டும் இந்தியன் மேனுஃபேக்சரோட காஸ்ட்டும் வந்து ரொம்பவே பெரிய டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ். அண்ட் லோ மார்ஜின்ல தான் இந்தியன் கம்பெனிஸுமே வந்து கம்பீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே மே ஒரே மூலப்பொருள் மூலப்பொருளை drug company A, drug company A B தயார் பண்ண முடியும், எக்ஸ்போர்ட்டும் பண்ண முடியும், அண்ட் பேஸ்ட் ஆன் காஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்மளே பார்த்தீங்கன்னா ஜென்ரிக் மெடிசன்னு போய் நம்ம இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வச்சிருக்காங்க, இந்தியன் கவர்மெண்ட்டும் வந்து த மெடி மெடிக்கல் ஷாப் வச்சு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அப்போலோ ஃபார்மசி மற்ற மெடிசன்ஸும் இருக்குது. ஜென்ரிக் மெடிசன் ஷாப் போனீங்கன்னா உங்களோட காஸ்ட் வந்து காஸ்ட் ஆஃப் டயபெட்டிக் ஒரு மாதத்துக்கான காஸ்ட் வந்து டிராஸ்டிக்காக குறையுது அப்படின்றது நம்ம நிறைய வீடியோஸ்லேயும் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி காஸ்ட் டிஃப்ரென்ஸ் ஹியூஜாக இருக்கும். இப்போ யூஎஸ்ல வந்து டாரிஃப் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நம்ம thin margin as well as compete பண்ண போகிற கம்பெனிஸும் அதிகம், நம்மளோட கம்பெனிஸ்க்கு வந்து பெரிய அடி பெரிய அளவில் அடி வாங்கும். சரி, இந்தியாவில் லார்ஜஸ்ட் ஃபார்மா மேனுஃபேக்சரர்னு பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மா, அப்புறம் டாக்டர் ரெட்டிஸ். அவங்க in in association with foreign companies தான் இவங்க வந்து மேனுஃபேக்சரிங்கே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ். அது இல்லாமல் எந்த கம்பெனிஸ் வந்து எந்த செக்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றதும் முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்காலஜி, ஆன்காலஜின்னும் போது கேன்சர், அடுத்த ஃபைவ் டென் இயர்ஸில் இந்த கேன்சர் பேஷண்ட்ஸோட க்ரோத் அதிகமாக போகுது அப்படின்றது நல்லாவே தெரியுது. அண்ட் இது இதுக்கான ஆர்என்டிக்கும் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ ஒன்ஸ் அந்த பேட்டர்ன் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த கம்பெனி வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அவங்க சொல்கிறது தான் நடக்கும். ஸோ ஒன்ஸ் இந்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பை டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே நிறைய இயர் இயர் ஆன் இயர் இந்த oncology medicines as well as நிறைய முக்கியமான டயபெட்டிக் மெடிசன்ஸ்லாம் வந்து பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகுது. இது வந்து இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஒன்ஸ் பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகும்போது ஜென்ரிக் மெடிசன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண முடியும், அதை வந்து யூஎஸ்க்கோ இல்லை மற்ற நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதனால அவங்களுக்கு புது புது ப்ராடக்ட் ஆஸ் வெல் அஸ் புது மார்க்கெட் கிடைக்கும் போது அவங்களோட ப்ராஃபிட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ ஆங்காலஜி, கார்டியாலஜி, ஏன்னா எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ற பொருள்லேருந்து லைஃப் ஸ்டைல்லேருந்து எல்லாமே வந்து மெடிசன்ஸ் நோக்கி போகிறதுனால கண்டிப்பாக ஃபார்மா அசெட்ஸ் வந்து இந்த மாதிரி இப்போ ப்ராப்ளம் சந்திக்கும். ஆஸ் அன் இன்வெஸ்டர் ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜென்ரிக் மெடிசன்ஸை நம்பி இந்தியன் மார்க்கெட்டை நம்பி மட்டும் இருந்தாலுமே உங்களால் ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். பட் ஆனால் அந்த ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரிஸ்க் எடுக்க நீங்கள் தயார் அப்படின்னா குறையும் போது பை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள் ஆவரேஜ் காஸ்ட் கம்மியாகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களால் ப்ராஃபிட்ஸ் பார்க்க முடியும். சிப்லா ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் number one pharma manufacturing, sorry Sun Pharma பார்த்தோம். சிப்லா வந்து டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங் நம்பி இருக்குது. கார்டியாலஜி மேஜராக இந்த பஃப் பண்ணுறது, இந்த மாதிரி ஹார்ட் ரிலேட்டடாக ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பெஸ்ட் ரிட்டர்ன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நியூலேண்ட் லேப்ஸ், சுவன் ஃபார்மா இவங்கெல்லாம் ஆர்என்டி ஃபோக்கஸ்டாக இருக்கிறது. Laurus Labs, Caplin Point Laboratories, Wockhardt Pharma இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா almost more than forty fifty percent returns five years கம்பவுண்டிங்காகவே கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. அண்ட் லாஸ்ட் இப்போ ரீசெண்டாக மார்க்கெட்டில் இருக்க நியூஸ் பார்த்தீங்கன்னா எலி லில்லி, இது வந்து ஒரு எயிட்டீன் சென்ச்சுரியில் ஃபார்மா கம்பெனி. இப்போ வந்து ஒரு வெயிட் லாஸ் ட்ரக் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது டயபிட்டிஸ்க்கு முக்கியமான காரணம் ஒபிசிட்டி. இந்த ஒபிசிட்டி குறையணும்னா இந்த ட்ரக்கை ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை அப்படின்ற கணக்கில் ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கிட்டு ஒரு ten to twelve months and up to maximum eighteen months வரைக்கும் எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸ் ஆகுது. வெயிட் லாஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டயபிட்டிஸ் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஏன்னா இது எல்லாமே சைக்கிள் மாதிரி. ஏன் டயபிட்டிஸ் வருது? ஒபிசிட்டி. ஒபிசிட்டி ஏன் வெயிட் குறைக்க முடியல? இந்த மாதிரி சுற்றி சுற்றி இதே பிரச்சனை இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ரக் வந்து ஒரு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு இந்த மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ten to fourteen thousand rupees வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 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 கோர்ஸ் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு டூ லேக்ஸ் பக்கம், two to two and half lakhs பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு கஷ்டப்படாமல் ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா இந்த ட்ரக் இப்போவே எடுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் லாஸும் நடக்கும், உங்கள் டயபெட்டிக் வேல்யூவும் குறையிறது வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரக் கண்டுபிடிச்சதுனால எலி லில்லியோட ஸ்டாக் பயங்கரமாக போயிருக்கு ஃபாரின் மார்க்கெட்ஸில். ஸோ இந்த மாதிரி இதுக்கு போட்டியாக நிறைய கம்பெனிஸ் வந்து இதே மாதிரி ஒரு ட்ரக்கு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது வந்து இன்ஜெக்ஷன் மாடல், ட்ரக்கை வந்து இன்ஜெக்ஷன்ஸில் போட்டு அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் வரும். இதை டேப்லெட்டாக கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி டேப்லெட்டும் கண்டுபிடி இந்த ப்ராசஸ் யூஎஸ்ல சப்மிட் பண்ணியிருக்கோம், அது யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸ் வந்த பிறகு அதுவும் லான்ச் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் கண்டுபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை அந்த கம்பெனிஸ் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மிகப்பெரிய ப்ராஃபிட்டபிலிட்டி சந்திக்கும். அண்ட் இந்த இது வந்து ப்ராஃபிட்டபிளாக ஆயிருச்சு, ஆகாதப்போ அது ஆர்என்டி போட்ட பணம் எல்லாம் வேஸ்ட்டு. அது ப்ராஃபிட் தெரியும் போது தான் அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் ஏறும். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட் சைக்கிள் மாதிரி தான் நடக்கும். ஏன்னா இது நம்ம மாடர்ன் மெடிசனை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கான ஆர்என்டி பண்ணி அதுக்கப்புறம் அது என்ன கண்டுபிடிச்சி அது இப்போ நல்ல ரிசல்ட்ஸ் மனுஷங்களுக்கு கொடுக்கறது அப்படின்றத கண்டுபிடிச்ச பிறகு, உறுதிப்படுத்தின பிறகு தான் மார்க்கெட்டை லான்ச் பண்ண முடியும். It's a huge process. அதே மாதிரி ஜென்ரிக் மெடிசனாக வரும்போதும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச கம்பெனிஸ் வந்து இதுதான் மாலிகுல்னு கொடுத்துருவாங்க, அந்த பேட்டர்ன் ரிலீஸ் ஆகிடும். அதை வச்சு இவங்க கண்டுபிடிக்கிறதுனால மறுபடியும் டெஸ்ட் ட்ரையெல்லாம் பண்ணி ஓகே ஆன பிறகு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் அஃபிஷியலாக லான்ச் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே அந்த டெஸ்டட் ப்ராசஸ் மூலமாக தான் வருது. ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஸ்க் எப்போவுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ரிஸ்க் எடுக்க தயார். ஏன்னா இந்த லெபரேட்டரி கம்பெனிஸ்லாம் வந்து ரொம்ப பிரச்சனை ஆகி டிசால்வ் ஆன மாதிரி ரேன்பேக்ஸி வந்து வாங்கிட்டாங்க. பட் அதை தாண்டி பை பைஅவுட்ஸ் இருக்கும். பட் ஆனால் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆன மாதிரி கம்பெனிஸ் ரொம்பவே கம்மி. அண்ட் திவாலாக போது இல்லைன்னா ரொம்ப ஆர்என்டி போட்டுகிட்டே இருக்காங்க, ப்ராடக்ட்ஸ் எதுவும் நியூ லான்ச் இல்லை அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக மற்ற கம்பெனிஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நிறைய ரிஸ்க் ரிஸ்க் இருக்கும். பட் ஆஸ் அன் இன்வெஸ்டர் இந்த செக்டாரில் நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஃபார்மா தாண்டி ஹெல்த் கேர், அதாவது லேபரேட்டரிஸ், ஹாஸ்பிட்டல்ஸு. இப்போது நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இந்தியாவில் லிஸ்ட்டாக இருக்குது. அப்போலோ தாண்டி நிறைய கம் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து லிஸ்ட்டாக இருக்குது. ஃபோர்ட்டிஸ், மேக்ஸ் ஹெல்த் கேர், இது எல்லாமே வந்து பெட்டை வந்து across India number of beds increase பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒவ்வொரு வருஷமும் ஒரு five hundred bed thousand beds வரா மாதிரி அடிஷன்ஸ் ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் பெர் பெட்டுக்கான காஸ்ட் வேல்யூவும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்ட இந்த கம்பெனியோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகும், ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், அண்ட் ஸ்டாக்லேயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஃபார்மான்றது though life life saving medicine drug எல்லாம் பார்த்தாலும் from an investor point of view இந்த செக்டார் அசச் வந்து ரிஸ்க் அதிகம் இருக்கிற செக்டார். உங்களுக்கு இதில் நாலேஜ் இருக்குது, இதை வந்து இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். பட் ஆனால் இதோட க்ரோத் கண்டிப்பாக போக போக இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது. மக்களுக்கு மெடிசனோட தேவை இருக்க தான் போகுது. அப்படின்னும் போது தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு சில கம்பெனிஸ் இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா Cipla, Divi's laboratories, Lupin, Aurobindo pharma, Biocon, Zydus life science, இந்த கம்பெனிஸ்லாம் லிஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் வந்து எந்தெந்த கம்பெனிஸ் வந்து ஆன்காலஜி ஃபோக்கஸ்டாக இருக்குது, இந்தியன் டொமெஸ்டிக் ஃபோக்கஸ்டா இல்லைனா ஃபாரின் மார்க்கெட்ஸா, ஃபாரின் மார்க்கெட்ஸ்லையும் டைவர்சிஃபைடா இல்லை கான்சென்ட்ரேட்டட் ஆன் யூஎஸ்ஆ, இந்த மாதிரிலாம் பிரிச்சுட்டு யாரெல்லாம் டொமெஸ்டிக் ஃபோக்கஸ்டாக இருக்காங்களோ அவங்கள மட்டுமே கூட நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா கண்டிப்பாக அவங்களோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகுது, சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னும் போது இபிஎஸ் க்ரோத் இருக்கான்னு பாருங்க. அவங்க ரிஸ்க் இல்லாத ப்ராடக்ட்ஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ கம்பெனிஸும் ஒரு சில நேம் சொல்லிட்டேன். அண்ட் ஹெல்த் கேர்லேயும் ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் லேப்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி நீங்கள் கம்பெனிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எஜுகேஷன் பர்பஸ், எதுவுமே வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. Thank you for வாட்சிங்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.